இருந்த இடம் வந்து போய்கொண்டு இருக்கையிலே அவர் அங்கே வீரச்சடைஞ்சிட்டார், எங்களுக்கு தெரியாது.
சரியா? இது ஷூவா?
அதாவது நாங்கள் வந்து கிளிநொச்சியில் இருந்த இடம் வந்து போய்கொண்டு இருக்கையிலே அவர் அங்கே வீரச்சடைஞ்சிட்டார், எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் போய் தேவிபுரத்தில் இருந்தாங்க. அவற்றையாக தேவிபுரத்தில் இருக்கிறேன். இப்போ நான் அங்கே போய் தேவிபுரத்தில் இருக்க அடுத்த நாள் ஜிஎஸ்கிட்ட வேற சொன்னேன். இப்போ ஜிஎஸ்கிட்ட போய் பதிவு செய்தேன். நான் பதிவு செய்துட்டு வந்தேன். இரவு போல் செய்திக்கு பிறகு அந்த அதாவது புளியலங்குற செய்திக்கு பிறகு அந்த உரியவர் வந்து தொடர்பு கொள்ள சொல்லி அறிவிக்கிறது. அப்போ அந்த அறிவிப்பில் நானும் கேட்க இல்லை, இவற்றை சகோதரன் தான் கேட்டுட்டு ஓடி வந்து சொன்னார். அதுவும் எனக்கு சொல்ல இல்லை, இவற்றை மச்சாலாற்ற மனுஷனுக்கு சொன்னார். இப்படி பிரச்சனை அண்ணாண்ட பேர் சொன்னது, அண்ணியவருக்கு அட்ரஸை கேளுங்காண்டு. பிறகு அவியல் கேட்க அந்த சொல்லி கொண்டு கேட்கல எனக்கு விளங்கிட்டு. அப்போ நான் என்னடான்னு சொல்லி அவன் எங்களோட இவற்றை சகோதரனை கேட்க அவர் சொன்னார், இப்படி சொன்னது அண்ணி என்னன்னு தெரியாதுண்டு. இப்போ ஒன்பது மணி ஆச்சு இரவு. எனக்கு அந்த பாதையும் பெருசாக தெரியாது, நான் போடுறதும் இல்லை. அப்போ பாதையிலும் பெருசாக தெரியாது. ஏழு கிலோமீட்டர் தனியாக அந்த இரவில் வந்து நான் ரோட்டுக்கரைக்கு வந்து அந்த ரோட்டுக்கரையில் கேட்டு நான் வள்ளிகுணத்தில் இப்படி இங்கே அரசியல் துறை இருக்கு அங்கேன்னு கேட்க அப்போவே சொல்லிச்சுன்னா பள்ளிக்கூடத்துக்கு பின்னுக்கு இருக்கேன். பிறகு அதுக்கு பிறகு வள்ளிக்குணம் பள்ளிக்கூடத்துக்கு பின்னுக்கு அரசியல் துறை போய் அங்கே போய் வீட்டை கேட்க அங்கே பொறுப்பாளர் வர்மன்னு சொல்லி திருவண்ணாமலை அரசியல் துறை பொறுப்பாளர் தான் இங்கே கொண்டு வந்து போட்டிருந்தவே. இப்போ அவர் சுப்பா கேட்டுட்டு உடனே தகட்டிலக்கம் எல்லாம் கேட்டு உடனே செந்தூரனுக்கு தொடர்புடுத்துவேன் புதுக்குடியிருப்பில் தொடர்புடுத்து சொல்லி உறுதிப்படுத்திட்டு நான் வேறு தானண்டு. பிறகு துயிலும் இல்லத்தில் பொடி இருக்குன்னு சொன்னவே விஸ்வமட துயிலும் இல்லத்தில். பிறகு நான் விஸ்வமட துயிலும் இல்லத்துக்கு அந்த நேரமே என்ன கூட்டிக் கொண்டு வந்தவங்க. கூட்டிக் கொண்டு வந்து போய் பார்த்தா இருபத்தி நாலு பொடி கிடந்தது துயிலும் இல்லத்தில். அப்போ அதில் இவற்றை பொடியும் கிடந்தது. வந்து அவியல் எங்கே நீங்கள் இருக்கிறீங்க எங்களுக்கு இடம் தெரியான்னு சொல்லி அப்புறம் நான் தேவிபுரத்தில் கொண்ட அவைய இடம் காட்டி ரெண்டு பிறகு அவைய கூ பொடியை கொண்டு அண்டு விடியப்புறம் போல் பந்தலெல்லாம் கொண்டு வந்து அந்த நேரமே எல்லாம் செய்துட்டாங்க. இரவோட இரவாக எல்லாம் செய்து விடியப்புறம் போல் பொடி கொண்டு வந்து தந்தது. அது பதினெட்டாம் தேதி விடிஞ்சால் பதினெட்டாம் தேதி இப்போ பொடி கொண்டு வந்து அண்டு பகல் ஃபுல்லாக வச்சுருந்துட்டு இரவு அஞ்சு மணியை போல் பொடி எடுத்து பொடி எடுத்து
இந்த பள்ளிக்கூடம் இங்கேருந்து போகிறோன்னா ஒரு கிலோமீட்டர் போகணும்.
போய் வர ரெண்டு கிலோமீட்டர்.
ஓ போய் வர ரெண்டு கிலோமீட்டர் நடந்து தான் போகிறது. அதுக்கு பிறகு சைக்கிள் கொண்டு தந்த ஒரு உதவியால் எங்களுக்கு சைக்கிள் கொண்டு தந்தது.
ஆ.
மற்றது இதால் போய் வரவும் மேலாது. மற்ற இது கொஞ்சம் இந்த புத்தக பேக்குகள் எல்லாம் பிரச்சனை. ஷூவெல்லாம் பிஞ்ச ஷூ தான், அதுதான் போட்டு கொண்டு போகிறது.
ம்.
மற்றது இந்த கிணறு அதுகள் வசதி கொஞ்சம் இல்லை. அங்கே இன்னொரு காணிக்கெலாம் கிணறுலாம் இருக்குது, டொய்லெட்லாம் அங்கே தான் இருக்குது.
ம்.
அது முன்ன விடியலை எழும்பி இது டொய்லெட்டு கிணறுக்கெல்லாம் கொஞ்சம் இதான் பிரச்சனை.
பள்ளிக்கூடம் வேலைக்கு போகணுமெண்டா பிரச்சனை.
ஓ ஓ மற்றது அம்மாவும் கூலி வேலைக்கு போய் தான் இதுன்றவா.
ம்.
அம்மாவும் கூலி வேலைக்கு போகிறா. ஒரு நேரம் வேலை கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்காது.
ம்.
அம்மாவும் கஷ்டப்பட்டு தான் எங்களை பார்க்குறவா.
அப்பாவும் எனக்கு தெரியாது. அப்பா இருந்திருந்தாருண்டா எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை. அம்மாவும் கஷ்டப்பட வேண்டிய அளவு இல்லை.
ம்.
அப்பா அப்பா எனக்கு தெரியாது. அப்பா வீரச்சாவு அடைஞ்சிட்டார்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி KvR Tv இலிருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது அம்பிகா குளம் என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு குடும்பத்தை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அவைகள் எங்கள்கிட்ட போன் ஊடாக எங்களை வந்து தொடர்பு கொண்டு தாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம், தாங்கள் ஒரு மாவீர குடும்பம், தங்களை வந்து பார்க்க சொல்லி கேட்டதுக்காக நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு அவைகளுக்கு ஒரு உதவி திட்டம் செய்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அது பெரிய அளவிலான உதவி திட்டம் இல்லை, ஒரு சிறிய உதவி திட்டம். இந்த உதவி திட்டம் வந்து இவைகளுக்கு போதாது. உதாரணத்துக்கு நான் சொன்னால் நாங்கள் கொடுக்க போகிற உதவி திட்டம் இவங்களுக்கு முழுமையாக காணாது. ஆனால் இருந்தாலும் அந்த உதவி திட்டத்தை செய்தவர் யார், என்னத்துக்காக செய்யணும் என்று சொல்லியும் நான் உங்களுக்கு சொல்லணும். நான் இப்போ அது சம்பந்தமாக தான் நான் சொல்ல போகிறேன். மாதகல் டொரண்டோ கிரிக்கெட் டிஎம்சிசி என்ற ஒரு அமைப்பு வந்து இன்றைக்கு வந்து ஜெர்மனில் அவங்கள வந்து ஒரு விளையாட்டு நிகழ்வு ஒன்றை செய்து கொண்டிருக்கணும். அவைகள் வந்து இந்த விடுதலைக்காக போராடி வீரச்சாவடைந்த லெப்டினன்ட் கர்னல் ராஜா அண்ணனின் நினைவாக அந்த விளையாட்டு போட்டியை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அந்த அமைப்பில் இருக்கிற கண்ணன் மாஸ்டர் அவர் தான் அதை ஒழுங்குபடுத்தி செய்கிறார். அந்த கண்ணன் மாஸ்டர் எங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவர். இந்த குடும்பத்துக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் உதவி திட்டத்துக்காக கொடுத்திருந்தவர். நாங்கள் அந்த குடும்பத்துக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் அந்த வீடியோ செய்துட்டோம். அவைகளுக்கு சைக்கிளில் இருந்து புத்த பேக்குகள், ரெண்டு பிள்ளைகளுக்குரிய சாமான்கள், அவங்களோட வீட்டுக்குரிய சாமான்களை நாங்கள் வேண்டி கொடுத்துருக்கிறோம். அதில் ஒரு பகுதி பொருட்களை வந்து நாங்கள் இந்த குடும்பத்துக்கு கொடுக்க போகிறோம். இப்போ அதான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன். அதில் ரெண்டு குடும்பத்துக்கு கொடுக்க சொல்லி எங்களுக்கு தந்ததில் நாங்கள் அங்கே வந்து ஒரு கூடின தொகையை நாங்கள் அங்கே பயன்படுத்தியிருக்கிறோம். அதில் ஒரு சிறிய தொகையை நாங்கள் இந்த குடும்பத்துக்கு நாங்கள் இப்போ பயன்படுத்துகிறோம், அவைகளுக்கு கொடுக்க போகிறோம். ஆனால் அவங்கள்ட்டையும் நாங்கள் சில விடயங்களை கேட்டுக்கொள்வோம். என்ன தேவை இருக்குது, என்ன விஷயம், இன்னும் என்ன உங்களுக்கு தேவை இருக்கிறன்றதை நாங்கள் அவங்கள்ட்டையும் கேட்டுக்கொள்வோம். சரி வாங்க, நாங்கள் முதல்ல அவங்களோட கதை. அம்மா, நீங்கள் சொன்னீங்க நீங்கள் ஒரு மாவீரர், உங்களோட கணவர் மாவீரர் என்று சொல்லி, அவர் என்ன நடந்தது, எங்க வச்சு வீரச்சாவடைஞ்சார் அப்படி என்ன ஒரு கணக்கு சொல்லுங்க.
அவர் வந்து முதல் இயக்கத்தில் இருந்தவர்.
ஓ
இயக்கத்தில் இருந்து பிறகு திருமணம் செய்து கனகாலத்துக்கு பிறகு தான் புலத்தினார்.
ஓ
புலத்தி திரும்பவும் மீள சேர்ந்த போராளிகள் என்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நச்சது நச்சளத்தில் அவர் திரும்பவும் போய் இருக்க ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதினாறாம் தேதி, வார மாதம் பதினாறாம் தேதி அவற்றை ஆண்டு
ஓ ஆ ம்
விஸ்வமடு துயிலும் இல்லத்தில் தான் அடக்கம் செய்தது.
ம்
அங்கே தான் இதுண்டது. அதுக்கு பிறகு நாங்கள் தனிச்சு போனோம். இப்போ இவர் அஞ்சு மாதம் சின்ன ஆள், வீரச்சாலைக்கு ஒரு அஞ்சு மாத குழந்தை.
அவர் வீரச்சாவடையக்குள்ள வேற ஆ
மற்றவர் ஒரு ஆளுக்கு எட்டு வயசு, ஒரு ஆளுக்கு ஏழு வயசு.
ஆ
அப்போ சின்ன ஆக்கள்
அவையில் இப்போ ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறோம்.
அவைய ரெண்டு பேரும் ஒரு ஆள் முருவண்டியில் இருக்கிறார், ஒரு ஆள் பருத்துறையில் இருக்கிறார்.
ஆ
நாங்கள் கதைக்கிறோம் இல்லை இல்லை கதைக்கிறோம் இல்லை.
ரெண்டு பேரோட நீங்கள் கதைக்கிறீங்களே.
ஆ, இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறீங்க.
அவர் ரெண்டு பேரும் தனி.
நீங்களும் ஒரு போராளியாக இருந்தேன்னு சொன்னீங்க.
ஓ, போராளியாக இருந்தேன்.
நீங்கள் எந்த படையில இருந்தீங்க? என்ன பேர் உங்களுக்கு?
நான் அரசியல் துறையில் இருந்தேன்.
என்ன பேர் உங்களோட?
எனக்கு ஐயா பேர் நந்தா.
நந்தா.
ஓ,
ஆ, நீங்கள் அரசியல் பணியில் ஈடுபட்டவர்.
அரசியல் துறையில் இருந்தேன்னா பிறகு அந்த சிறுத்தை கருத்து தானே, அதில் பிறகு சிறுத்தை சிறுத்தை படையணிக்கு போய் சேர்ந்து சிறுத்தை படையணியில் ட்ரைனிங் எல்லாம் எடுத்து தண்டைக்கு பிறகு நான் வீட்டுக்கு ஒரே ஒரு பிள்ளை தான், வேறு பிள்ளைகள் இல்லை எங்களுக்கு.
ஆ ம் ஆ
என்னோட வேறு சகோதரமும் இல்லை.
ம்
அப்போ அம்மாவுக்கு சரியான சீரியஸ்ன்னு சொல்லி எனக்கு தலைவரால் விளக்களிப்பு கிடைச்சது.
ஆ ஆ
வீட்டை போய் சொல்லி நான் வீட்டை வந்துட்டேன். அதுக்கு பிறகு தான் அம்மாக்கள் திரும்பவும் நான் இயக்கத்துக்கு போயிடுவேன் செய்து திரும்ப இன்னும் தெரியா பிறகு தான் மறி பண்ணி தந்தவேன்.
சரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு போராளியாக இருந்திருக்கிறீங்க, உங்களோட கணவரும் வீரச்சாவடைஞ்சிருக்கிறார். உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறபடியாக உங்களுக்கு வேலை திரு எல்லாம் பிரச்சனைகள் இருக்கு.
விளைச்சதா
இப்போ உங்களுக்கு என்ன தேவை இருக்குது? இப்போ இங்கே நீங்கள் தேவைன்ற ஒரு இதை கேட்பீங்கன்னு சொன்னால் என்னத்தை கேட்பீங்க?
எனக்கு வந்து கிணறு இல்லை.
ஆ
இது வந்து இயக்க இவர் போராளி என்ற ரீதியில் தந்த காணி தான். இப்போ இந்த காணி இப்போ எந்த வித பிரச்சனையும் இல்லை, எல்லா ஆவணமும் எனக்கு இருக்குது. இது அந்த அரை ஏக்கருக்குரிய ஆவணம் எனக்கு இருக்குது.
தந்திருக்கீங்க எல்லாம் இருக்கு.
ஓ, இப்போ ஒரு குழாய் அடிச்சும் ஒரு டொய்லெட்டு, வேறு எனக்கு எந்த உதவியும் இல்லை.
ஆ
ரெண்டையும் தந்தீங்கன்றாலே கா இல்லை.
ஆ உங்களுக்கு டாய்லெட்டும் இல்லை, ஒரு கிணறும் இல்லை.
அதே நேரத்தில் எனக்கு வீட்டு திட்டம் கூடி இவ்வளவு துன்பத்தில் இருந்தும் மூன்று புள்ளிகளோட இருந்தும் வீட்டு திட்டம் கூடி தரையே இல்லை.
வீட்டு உங்களுக்கு வீடு ஓரளவு இருக்குது.
ஓ,
இப்போ உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஒரு இந்த காணிக்கு ஒரு டாய்லெட்டும் ஒரு கிணறு, குழாய் கிணறோ கிணறோ ஏதோ தேவை.
டொய்லெட்டும் ஒரு குழாக்கு. ஓ, ஏன்னா வீடுண்டும் வேண்டாம், நான் இருக்கிற வீடே காணும்.
சரி, இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் இன்றைக்கு டொரண்டோவில் வந்து ஒரு விளையாட்டு நிகழ்வு ஒன்று செய்யணும். ராஜா அண்ணைன்ற ராஜ அண்ணைன்ற நிகழ்வு நினைவாக வந்து அதை செய்யணும். அதில் கண்ணன் மாஸ்டர் எங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அனுப்பினவர். நாங்கள் வந்து அந்த இன்னொரு குடும்பம், அது ரெண்டும் போராளிகள் அவையில் பிள்ளைகள் மூன்று பேருக்கும் வருத்தம்.
ஆ.
அவைகளுக்கு நாங்கள் சைக்கிள் ஒன்றும், அடுத்தது மூன்று பேருக்கும் அவங்களுக்குரிய புத்தக பேக் புத்தகங்கள், அடுத்தது இந்த உணவுப் பொருட்கள் அவ்வளவும் வேண்டி கொடுத்தாங்க. அதில் உங்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான சாமானை உங்களுக்கும் வேண்டியிருக்கிறோம். அதுக்கு பிறகு முன்ன உங்களுக்கு உதவி கிடைக்கும், இல்லையாண்டு இல்லை. நாங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணுமன்றதுக்காக நாங்கள் இன்னொரு ஆளுக்கு வந்த, நான் சொன்ன மாதிரி இன்னொரு ஆளுக்கு வந்த உதவி திட்டத்தில் உங்களுக்கு சேர்த்து நாங்கள் அதுக்குள்ள பொருட்களை வேண்டி தந்துக்கேன்ற ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் செய்யணும். செய்து அது வெளியில வந்தால் தான் உங்களுக்கு உதவி திட்டம் பெறும். இல்லை ரைட்டு, எப்படிங்க? சரியா? இது ஷூவா? ஷூ அளவாக இருக்குமா?
ஓ ஓ
பத்தாம் நம்பரா? ரைட், ஓகே. இதுக்குள்ளே வந்து கொப்பி இருக்குது, கொம்பாஸ் இருக்குது, இது சகல இதுவும் இருக்கா?
ம்
சரியா? இவ்வளவும் உங்களுக்கு உங்களோட தேவைக்கு இவ்வளவு தான் வீட்டுக்குரியது என்ன?
ஓ பாடசாலைக்கான அனைத்து பொருட்களையும் வாங்கி தந்த புத்தகம், ஷூ, கொப்பி இதுகெல்லாம் வாங்கி தந்த கண்ணன் மாமா அவர்களுக்கு என்னுடைய மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, இது
அவர் நல்ல வாழ வேண்டும் என்று நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, ஓகே.
எங்களுக்கு உண்மையாகவே நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் அன்றாடம் சாப்பாடு பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடம் போகிறது சாப்பாடு இல்லாத தான் காலமாக போவேன். இல்லாட்டா காசு இருந்தால் நினைக்க கொடுப்பேன், இல்லையாண்டா பட்னியாக போய் தான் வருவார். மதியம் ஏதாவது சமைச்சு வச்சுருந்தா வந்து சாப்பிடுவார், இல்லாட்டி பார்த்து கொண்டிருக்க வேண்டியதுதான். இப்படி நிலைமையில் இந்த ச பொருள்களை கொண்டு வந்து எங்களுக்கு தந்த பாரதி அண்ணாவுக்கும் அதே நேரத்தில் கனடாவில் இருக்கிற க கண்ணன் மாஸ்டர் அவருக்கும் நான் கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறேன்.
கண்ணன் மாஸ்டர்.
என்ன என்றுமே அவர் செய்த உதவியை நாங்கள் மறக்காமல் இருப்போம்ன்றதை நான் உங்களுக்கு ஆழத்தனமாக அறிவிக்கிறேன். ஒரு டொய்லெட்டும் பார்த்தவியல் பாரதி அண்ணாக்களை கேட்டால் தெரியும். மற்றது இது எங்களுக்கு சரியான ஒரு கஷ்டமான நிலைமை, கிணறு இல்லாத நிலைமை. எங்களுக்கு கிணறு வெட்டி தரதுக்கோ கிணறு செய்தண்டது இப்போ குழாய் அப்படி அடித்து தரதுக்கோ எங்களுக்கு ஒரு தருமை இல்லை. அதே நேரத்தில் எங்களுக்கு வசதியும் இல்லை. இந்த ரெண்டு உதவியும், இந்த டொய்லெட்டும் இந்த குழாய் உதவியும் செய்து தந்தீங்கன்னா எனக்கு மிக்க மிக்க நன்றி நன்றி கடமைப்பட்டவளாக இருப்பேன் நான். என் கணவர் இருந்திருந்தால் நான் இப்படியெல்லாம் கேட்க மாட்டேன். என்னென்னா ஏதோ ஒரு வளத்தால் அவர் அதை செய்திருப்பார். அவர் இல்லாதபடியாக தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவர் மணலாறு சிலோன் தியேட்டர்லாம் வீரச்சாடஞ்சவர். அவர் இன்றைக்கு இருப்பாராக இருந்தால் நாங்கள் எவ்வளவோ இதாக இருந்திருப்போம். நாங்கள் இப்படி கேட்கவும் மாட்டோம். இல்லையன்றபடியாக தான் இப்படி நாங்கள் கேட்க வேண்டிய வரத்துக்கு ஆளாக்கிட்டோம். அது மண்ணுக்காக வேண்டி போனவை நாங்கள் கதைச்சி வேலை இல்லை. இருந்தாலும் எனக்கு ஒரு டொய்லெட்டும் ஒரு குழாய் கிணறும் தரதுக்கு உதவி செய்தாங்க.
உறவுகளே, நீங்கள் இந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த குடும்பத்தின் நிலவரம் சம்பந்தமா இந்த அம்மாவை சொல்லிட்டா என்னன்னு சொல்லி, உண்மையிலேயே இந்த கண்ணன் மாஸ்டருக்கு நான் நன்றி தெரிவிக்கணும். அவருக்கு எனக்கு வந்து ஒரு சாமத்தில் போன் எடுத்திருந்தார். அப்போ அந்த டைமில் நான் நித்திரையா இருந்தேன். விடிய நான் எடுத்து எடுக்கும் போது அவருக்கு நான் நினைக்கிறேன் இரவா இருந்திருக்கணும். அந்த நேரத்தில் நான் எடுத்தோன்னே உடனே ஆன்சர் பண்ணி, அண்ணா இப்படி ஒரு பிரச்சனை, நாங்கள் இப்படி ஒரு ராஜா அண்ணன் என்ற நினைவாக வந்து நாங்கள் ஒரு விளையாட்டு போட்டி இந்த டொரண்டோவில் செய்கிறோம். அதுக்கும் டிஎம் டிஎம்சிசி என்ற ஒரு அமைப்பினூடாக நாங்கள் செய்கிறோம். நாங்கள் வந்து இங்கே வந்து ஏற்கனவே நிறைய உதவி திட்டங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம். வருட கணக்கில் நாங்கள் இப்படியான நினைவு நாள்களை முன்னிட்டு ஏனைய இடங்களில் நாங்கள் நிறைய உதவி திட்டங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த முறை நாங்கள் உங்கள் ஊடாக ஒரு உதவி திட்டம் நாங்கள் செய்யணும். உண்மையிலே பாதிக்கப்பட்ட மாவீர குடும்பங்கள் அல்லது போராளி குடும்பங்களை நாங்கள் இலக்கு வச்சு நாங்கள் அந்த உதவியை செய்யணும்னு சொல்லி என்னிட்ட கேட்டிருந்தார். அப்போ கேட்டிருந்த போது நான் உடனே இந்த குடும்பத்தை தான் எனக்கு ஞாபகத்தில் வந்தது. அடுத்த இன்னொரு குடும்பம், அது நீங்கள் அதையும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவைகளும் உண்மையில ஒரு சீரியஸான ஒரு மூன்று பிள்ளைகளுக்குமே வருத்தம். கேன்சர், மண்டையில தலையில வந்த ஒரு பிரச்சனை ஒரு பிள்ளைக்கு, அடுத்ததுக்கு காட் பிரச்சனை, இப்படியான மூன்று பிள்ளைக்குமே ஒரு பிரச்சனையான ஒரு குடும்பம். அதுக்கும் ரெண்டும் போராளியா இருந்த ஒரு குடும்பங்கள். அப்படியான குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் நாங்கள் அந்த உதவி செய்யறதுக்கு நான் அவருக்கு சொல்லியிருந்தேன், இவ்வளவு இவ்வளவு தேவை அவைகளுக்கு, இப்படி இப்படி நாங்கள் உதவி செய்ய போறோம்னு சொல்லி கேட்டோன்னே உடனடியாக விடிய நீங்க அதை செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி எனக்கு இரவோடு இரவாக நிதி அனுப்பி நாங்கள் விடிய வந்து அந்த பொருட்களை வேண்டி நாங்கள் இந்த குடும்பத்துக்கு கொடுத்திருக்கிறோம். ஆனா இந்த குடும்பத்துக்கு இது காணாது. இப்ப நான் அது என்ன சொல்றேன்னா, இது வந்து நாங்கள் ஒரு முற்கூட்டிய ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும்ன்றதுக்காக நாங்கள் அவரோட கதைச்சு இந்த குடும்பத்துக்கு கொடுத்திருக்கிறோம். ஆஹ் இவைகள் வந்து இப்ப எங்கள்கிட்ட கேட்கறது இங்க வந்து ஒரு குழாய் கிணறும் ஒரு டொய்லெட்டும் எங்களுக்கு செய்து தர சொல்லி கேட்டிருக்கிறோம். நீங்கள் அப்படி யாராவது இந்த ரெண்டு போ இதையும் நீங்க டொய்லெட்டையும் அல்லது குழாய் கிணறையும் நீங்க செய்து கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பீங்களா இருந்தா நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க, நிச்சயமாக அதை செய்து கொடுக்கலாம். ரெண்டையும் நீங்கள் ஒரு ஆள் செய்ய தேவையில்லை, நீங்கள் ஆறு நாலஞ்சு பேர் சேர்ந்து செய்தாலும் பரவாயில்லை, அல்லது ஒரு ஆள் முதல் டொய்லெட் கட்டி கொடுக்குறேன், அல்லது நான் ஒரு ஆள் ஒரு குழாய் கிணறு அடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி அப்படி முன் வந்தாலும் பரவாயில்லை. உங்களால் என்ன செய்ய முடியுமோ தயவு செய்து நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. இப்படியான குடும்பங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக உதவி திட்டங்களை செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று கேட்டு அந்த விளையாட்டு அணிக்கும் விளையாட்டு அணி நல்லொரு வாழ் ஒரு நல்லொரு விளையாட்டு அணியாக இந்த உலகத்தில் வலம் வரணும்னு சொல்லி கேட்டு கண்ணன் மாஸ்டருக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்து, வந்து நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு உங்களோட ஆதரவு வேணும் என்று சொன்னால் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தரணும் என்று நினைச்சிங்கன்னா எங்களை காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவிக்கிறதோடு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.